வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும், இதில் கோயில்கள் ஆன்மீகம் சார்ந்த சில சிறப்பு தகவல்களுடன். உத்தரகோசமங்கைங்கிற ஊர் ராமநாதபுரம் பக்கத்தில் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஊர். இங்கே மங்களநாத சுவாமி கோயில்னு ஒன்று இருக்குது. நடராஜருக்கு தனி சன்னதியும் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த நடராஜர் ஒரு ஐந்தே முக்கால் அடி உயர, கிட்டத்தட்ட ஆறு அடி மரகத நடராஜ சிலை, அதாவது மரகத மரகத கல்லால் ஆன சிலை. ஆண்டு முழுவதும் இந்த சிலைக்கு சந்தன காப்பு சாத்துறாங்க. மார்கழி மாதம் வரும் திருவாதிரைக்கு முந்தைய நாள் ஆருத்ர தரிசனத்தின் போது வருடத்தில் ஒரு நாள் மட்டும் மரகத வடிவத்தில் பச்சை வண்ணத்தில் நடராஜரை தரிசிக்கலாம். தினமும் பதியம் ஒரு மதியம் ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் உச்சிக்கால பூஜை போல் இங்கே நடராஜருக்கு முன்பாக இந்த சந்தன காப்பு நிகழ்வு நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான முதிர்ந்த ஒரு இலந்தை மரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது கோயிலோட தலவிருட்சம். இலந்த மரம் அருகில் ஒரு லிங்கம் உள்ளது. அதில் ஒரு வரிசைக்கு ஐம்பது லிங்கம் என்ற கணக்கில் இருபது வரிசையில் ஆயிரம் லிங்கம் கொண்ட அமைப்பு உள்ளது. இப்படி ஒரு அதிசயமான ஆயிரம் லிங்கம் ஒரே லிங்கத்தில் வடிவமைக்கப்பட்டது இந்த கோயிலில் மட்டும்தான். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.